idli podi செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு மட்டுமே நம்ம இன்றைக்கி தோலோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூடவே அரை கப் அளவுக்கு, எந்த கப்பில் நீங்கள் உளுந்து அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்து இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டு கடலை சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள் சீரகமும் அதே மாதிரி அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு மிளகும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு அதை நல்லா பொரிய விட்டு எண்ணெய் இல்லாமல் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கடைசியாக காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு வரமிளகாய் வேணுமோ சேர்த்துக்கோங்க. கலருக்கு வேணாலும் காஷ்மீரி வரமிளகாய் இருந்தால் அதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எங்கிட்ட வந்து காஞ்ச கருவேப்பிலை தான் இருக்குது அப்படிங்கிறனால நான் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வறுத்து இப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக கொஞ்சமாக தேவையான ஒரு உப்பையும் சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் அழகாக பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ வறுத்து எடுத்துக்கிட்ட இந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பரு பரு பருன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட idli podi சூப்பராக ரெடி ஆகிடும்.